மூளை பக்கவாதம் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கு. ஆண்டுதோறும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சர்வதேச மூளை பக்கவாத தினமாகவும் அக்டோபர் மாதம் மூளை பக்கவாத மாதமாகவும் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி மூளை பக்கவாதம் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கு கோவையில் நடைபெற்றது. இதில் மூளை பக்கவாத சிறப்பு மருத்துவர்கள் B Prakash, R Balasubramanian, Arunadevi, Vedanayagam Nagaratnam, R Ramya, Arun Ramaraj உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மூளை பக்கவாதம் குறித்த சர்வதேச அமைப்பான கே சி பி அமைப்பின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த கருத்தரங்கிற்கு அந்த அமைப்பின் கோவை மாவட்ட தலைவர் டாக்டர் கே அசோகன் தலைமை வகித்து பேசியதாவது: மூளை பக்கவாதத்தை பொறுத்தவரை பி பாஸ்ட் எனப்படும் தடுமாற்றம், பார்வை குறைபாடு, முகம் வாய் கோணுதல், கை கால் ஓய்ந்து விடுதல், பேச்சு தடுமாற்றம் இவையே அறிகுறிகளாகும். இதில் ஏதாவது பிரச்சினை ஏற்பட்டால் நாலரை மணி நேரத்திற்குள் மருத்துவர்களை அணுக வேண்டும். மருத்துவர்கள் பரிசோதித்து அது மூளை பக்கவாதமாக இருந்தால் மூளை நரம்பில் மருந்தை செலுத்தி அதில் உள்ள அடைப்பை நீக்கி குணப்படுத்திவிடலாம். தங்க மணித்துளி எனப்படும் உரிய நேரத்தில் இந்த சிகிச்சை அளித்தால் மூளை பக்கவாதத்தில் இருந்து விடுபடலாம். மாரடைப்பு தொடர்பாக பொதுமக்களிடையே உள்ள விழிப்புணர்வு மூளை பக்கவாதத்திற்கு இல்லை. இதற்கு தகுந்த சிகிச்சை எடுக்கவில்லை என்றால் வாழ்நாள் முழுவதும் முடங்க வேண்டிய நிலை ஏற்படும். மூளை பக்கவாதத்திற்கு உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால், அதிக உடல் எடை, புகைப்பிடித்தல், மன அழுத்தம், தூக்கமின்மை, உடற்பயிற்சி இல்லாதது ஆகியவையே ஆகும். நாற்பது வயதை கடந்தவர்களுக்கு குறித்த இடைவெளியில் மருத்துவ பரிசோதனை என்பது மிக முக்கியமாகும். பெரியவர்களுக்கு மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கும் தலையில் அடிபடுதல் போன்ற காரணங்களாலும் மரபு வழியாலும் மூளை பக்கவாதம் ஏற்படலாம் என்றார்.
நாங்கள் அட்வான்ஸ் ஸ்ட்ரோக் சென்டர்னு வச்சுருக்கிறோம். அதில் stroke program director doctor Prakash, K M C H neurologist, doctor Vedanayagam நம்ம இன்னொரு நியூராலஜிஸ்ட் ராமகிருஷ்ண ஹாஸ்பிட்டலில். இன்றைக்கி நம்ம கண்டக்ட் பண்ணுறது வந்து stroke awareness program. Stroke awareness எதுக்குனாக்கா, அது ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் என்னன்னு ஏர்லியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்ணோம். என்ன ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் அப்படின்னாக்கா, அதான் ஒரு அக்ரோனிம், அந்த சுருக்கம் ஃபாஸ்ட்டுன்னு சொல்லுவோம், ஆர் பி ஃபாஸ்ட்னு சொல்லுவோம். பி ஃபாஸ்ட்டுங்கிறது பிங்கிறது வந்து பேலன்ஸ், பேலன்ஸ் தவறுறது. ஈங்கிறது வந்து ஐ ப்ராப்ளம், கண் மங்கிறது. இல்லை எஃப்ங்கிறது ஃபேஸ் ட்ரூப், வாய் கோணுதல். ஏங்கிறது ஆர்ம் ட்ரிஃப்ட்டு, கை வந்து குழஞ்சி போகிறது, சம்டைம்ஸ் கால் குழஞ்சி போகிறது. எஸ்ஸுங்கிறது difficulty in speaking or slurred speech S. டீங்கிறது time to treatment, அந்த டைமுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும் ஷார்ட் டைமில். அதுதான். ஸோ இதை நம்ம தான் கொண்டு சேர்த்தணும், பப்ளிக்கு தான் கொண்டு சேர்த்தணும். என்ன பப்ளிக் வந்து ஒரு கை ஒரு விருத்து போனாலோ வாய் கோன்னாலோ உடனே ஏதோ நான் நேற்று ஒர்க் பண்ணேன், டயர்ட் ஆகிடுச்சு, அந்த டயர்ட்னஸில் கொஞ்சம் லேசாக கை விருத்து போச்சு, கை வீட் வீட்டில் நீ விட்டாங்க சரியாயிடுச்சுன்னு அப்படின்னு லேசாக விட்டுறக்கூடாது. அது ஐடென்டிஃபை பண்ணி உடனே டாக்டர் கன்சல்ட் பண்ணி ஒரு ஸ்கேனை பண்ணிவிட்டு அது ஸ்ட்ரோக் தான் கன்ஃபார்ம் பண்ணால் அந்த வித்தின் the window period அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ட்ரீட்மெண்ட் எடுத்தாக்கா த்ராம்பலைஸ்ன்னு சொல்கிறது, அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாக்கா இது கிளியர் ஆகும், ஸ்ட்ரோக் கிளியர் ஆகும். அது ஏன் ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்னால் ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே நாம் பார்த்தோம்னாக்கா அந்த த்ராம்பலைசிஸ் வந்து எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணாக்கா பக்கத்தில் இருக்கிற stroke centre, higher stroke centre போனாக்கா அவங்க வந்து இந்த ஸ்கேன்லாம் பண்ணி ஆன்ஜியோலாம் பண்ணிவிட்டு அடப்பு இருக்கான்னு பார்த்து இருந்ததுனாக்கா த்ராம்பெக்டமி டியூப் வழியாக அந்த செரிப்ரல் மூளை ரத்த குழாய்க்கு போயிட்டு அந்த கிளாட்டை சக் பண்ணி எடுப்பாங்க. எடுத்தாக்க you get complete relief. அதுக்கு வந்து த்ராம்பெக்டமி. ஸோ இந்த த்ராம்பலைசிஸ் அண்ட் த்ராம்பெக்டமி ரெண்டும் பண்ணாக்க நாம் ஸ்ட்ரோக்லேருந்து வெளியே வரத்துக்கு சான்சஸ் நிறைய அதிகம். ஸோ டாக்டர் பிரகாஷும் பேசினார் ஆல்ரெடி. ஹார்ட் அட்டாக் மாதிரி நம்ம பிரெயின் அட்டாக்கை ரியலைஸ் பண்ணுறதில்ல. ஹார்ட் அட்டாக்னா ஒரு நெஞ்சு வலி வருது, அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துடுறோம், உடனே பிகம்ஸ் அன் எமர்ஜென்சி, தூக்கிட்டு போயிடுறோம், டக்குன்னு பார்த்துறோம் டாக்டரை. பட் அந்த கைகால் கொஞ்சம் குளறுது, வாய் குளறுது, கைகால் கொஞ்சம் குழையுது அப்படின்னாக்கா அது சீரியஸ்னஸ் நம்ம புரிஞ்சுக்கிறதில்ல, லேட் பண்ணுறோம். லேட் பண்ணுறப்ப அந்த விண்டோ பீரியடை தாண்டிடுறோம், ஒரு எஃபெக்டிவாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியறதில்ல. ஸோ அல்டிமேட் என்ன ஆகுது, அந்த ட்ரீட்மெண்ட் இல்லாதனால ஒரு பர்மனெண்ட் டெபிசிட்டோட பேஷண்ட்டு விட்டுறாங்க. அதனால் திரும்பி திரும்பி சொல்கிறது, இந்த வேர்ல்டு ஸ்ட்ரோக் டேங்கிறது அக்டோபர் டுவெண்ட்டி நைன்த்து. அதனுடைய எய்மே வந்து to create awareness among masses, public and among physicians, treating physicians and doctors, other than neurologist, of course neurologist also, எல்லாத்துக்கும் இந்த அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி இதை நம்ம ட்ரீட் பண்ணுங்கிறத நம்ம மெயின் எய்ம். Thank you, நன்றி.